நந்தினியை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. நம்ம நந்தினியை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா நிறைய முயற்சிகளை பண்ணி நம்ம நந்தினியை வெளியே கொண்டு வந்துட்டாரு, கொண்டு வந்துருவாரு அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம நந்தினி வந்து அவளோட தங்கச்சியோட மானத்தை காப்பாத்துறதுக்காக தான் அடிக்கவும் செஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பொறிக்கல அடிக்கிற தப்பே கிடையாது. ஆனா இந்த விஷயத்த வெளியே சொன்னா நம்ம தங்கச்சிக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற பயத்துல நம்ம நந்தினி வந்து அமைதியா இருக்காங்க. இனி சூர்யாக்கு எல்லா விஷயமும் தெரிய வந்து நம்ம சூர்யா வந்து நிறைய விஷயங்கள் பண்ணி எப்படியாவது நம்ம நந்தினி வெளியே கொண்டு வரக்காண்டி நிறைய விஷயங்கள் நம்ம சூர்யா செய்யதான் போறாங்க. அது மட்டும் இல்லாம பிரச்சனைகளும் வரதா போகுது. நம்ம நந்தினி வெளியே வரக்கூடாது அப்படிங்கறக்காண்டி சுந்தரவல்லி நிறைய விஷயங்கள் பண்ணதான் போறாங்க. அவ வெளியே வரவே கூடாது, அவ உள்ளேயே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாம அந்த நம்ம நந்தினி வந்து அடிச்சாங்களே, அவன் அடி வாங்கினவனுக்கு பயங்கரமா மண்டையில அடி. அது மட்டும் இல்லாம அவன் செத்துருவான், ரொம்ப சீரியஸான ஒரு கண்டிஷன்ல கிடக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நந்தி வந்து பத்து வருஷம் ஜெயில கிடக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி நம்ம சூர்யா எப்படி இந்த பிரச்சனையில இருந்து நம்ம நந்தினியை மீட்டு கொண்டு வர போறாருன்னு தெரியல. கண்டிப்பா கொண்டு வந்துருவாரு அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.